Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது பிடபிள்யூ முப்பத்தொம்பது எழுபத்தொம்போது Bolero pickup extra long T N இருபத்தொம்பது தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். பிஎஸ் ஃபோரு டிஏ இன்ஜினு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃபுல் ரெக்கார்டு கொடுத்துட்றாங்க. வண்டியில் இருக்கிற டயர் கண்டிஷனெல்லாம் ஒரு மீடியமான கண்டிஷனில் ஃப்ரண்ட்டில் இருக்குது. பேக்கில் வந்து ஒரு எண்பது பர்சன்ட் இருக்குது. பாருங்கள், வண்டி வந்து தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer வேறு ஏதாவது எடுக்கணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி வந்து ஃபுல் கண்டிஷனில் நல்லாயிருக்கு. டிஏ இன்ஜின் அப்படிங்கிறது டிஏயே கிடைக்கிறதில்ல. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் engine number, chassis number, R C well ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது, தொட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். தொட்டி பாருங்கள், தொட்டி வந்து புது தொட்டி மாதிரி இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்குது. சைடு ஆங்கிலெல்லாம் புதுசு, நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா உங்களுக்கு பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். எங்கேருந்து வந்தாலும் சரி, செக் இருக்கணும், பேன் கார்டு இருக்கணும், ஆதார் கார்டு, சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் லோன் வசதி உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. உள்ளவும் நல்லா இருக்குது. டிஏ இன்ஜினு. கிலோமீட்டர் பாருங்கள், கிலோமீட்டர் ரெண்டே கால் லட்சம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு. டிஏயே கிடைக்கிறதில்ல. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, பக்கா கண்டிஷனாக இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃபுல் ரெக்கார்டு கொடுத்துட்றாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் வண்டியில் எந்த ஒரு செலவும் இருக்காது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நேரில் வரவங்களுக்கு எந்த வித புரோக்கர் கமிஷனும் இல்லாத நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.